வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய இந்திய நாணயங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்தியாவில் நிறையா வகையான நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக லெவலில் விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்குது. அதில் ஒரு சில குறிப்பிட்ட டைப் வந்து பார்த்திங்கன்னா இந்திய சேகரிப்பாளர்களை, அதுலேயும் புது சேகரிப்பாளர்களை பெரிய லெவலில் கவரக்கூடியதாக இருக்கும். அதே போல் பழைய சேகரிப்பாளர்களே நிறைய பேர் இந்த மாதிரி நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணியிருக்க கூட வந்து வாய்ப்பு இருக்குங்க. அது என்னென்ன மாதிரி நாணயங்கள், அடுத்து நீங்கள் எப்படி மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுங்கிறத பற்றி இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்ப்போங்க. நிறைய நபர்களோட ஃபேவரேட்டான நாணயங்களில் ஒரு முக்கியமான நாணயங்கள் தாங்க இந்த 1/2 நாணயங்கள். அது என்னப்போ 1/2ன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த 50 பைசா நாணயங்கள் தாங்க வந்து 1/2ன்னு 1950லேருந்து 56 வரைக்கும் வந்து அத்தெடுத்து வெளியிட்டாங்க. இந்த நாணயம் நிக்கலால் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5.78 கிராமுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நயா பைசா நாணயங்கள் தாங்க. இந்த நாணயங்களும் வந்து பார்த்திங்கன்னா 1957லேருந்து 1962 வரைக்கும் அச்சடிக்கப்பட்டதுங்க. இந்த நாணயங்கள் வெண்கலத்தால் வந்து தயாரிக்கப்பட்ட நாணயங்கள்ங்க. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1.5 கிராமுங்க. அடுத்ததாக நம்ம மூன்றாவதாக பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 10 பைசா நாணயங்கள் தாங்க. தங்க நிறமாக இருக்கும். இந்த நாணயங்கள் 1968 அறிமுகப்படுத்தப்பட்டு 1971 வரைக்கும் தொடர்ந்து அச்சடித்தாங்க. இந்த நாணயங்கள் நிக்கல் பித்தளை கலவையினால் வந்து உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்களோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4.3 கிராமுங்க. ஏன் ஒவ்வொரு நாணயங்களும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் விற்பனை ஆகுதுங்கிறத பற்றி பார்ப்போங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய நாணயங்கள் பெரும்பான்மையான நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழுமை அடைந்த நாணயங்களாக தாங்க இருக்கும். அதாவது 1 2ங்கிற அந்த நம்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா முழுமை அடைந்த எண்களாக வந்து இருக்கும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா 1/2 இந்த மாதிரிலாம் வந்து இருக்காது. இப்படி இருக்கக்கூடிய நாணயங்களே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு நாணயங்கள்லாம் இந்தியாவில் சுதந்திரத்துக்கு அப்புறம் வெளியிடப்பட்டிருக்கு. 1/2 மற்றும் 1/4. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1/2 வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நிறைய நபர்கள் விரும்பக்கூடிய ஒரு நாணயமாக இருக்குது. அதே போல் நாணய கண்காட்சிகளில் இந்த நாணயங்களை பார்த்தாங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா தங்கள் சேகரிப்பில் வந்து வைக்கிறதுக்காக நிறைய நபர்கள் இந்த நாணயங்களை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த முக்கியமாக இந்த நம்பர் தாங்க, இந்த 1/2ங்கிறது. அடுத்ததாக ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வெளியிடப்பட்ட நாணயங்களில் வெண்கலத்தால் வெளியிடப்பட்ட நாணயங்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப சொற்ப லெவலில் தாங்க இருக்கும். அதில் வந்து முக்கியமான நாணயமாக இந்த நாணயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாணயங்கள் ரொம்ப சின்ன சைஸில் இருக்குங்க, பார்க்குறதுக்கே வந்து கவரக்கூடியதாக இருக்கும். அதனாலேயே இந்த நாணயங்களையும் சேகரிப்பாளர்கள் பெரிய லெவலில் விரும்பி வந்து சேர்க்குறாங்கன்னே வந்து சொல்லலாம். மூன்றாவதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த 10 பைசா நாணயங்களுங்க. அந்த காலத்தில் தங்க நிறமாக இருக்கக்கூடிய நாணயங்கள் வெளியீடுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவான எண்ணிக்கை தாங்க இருந்துச்சு. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்கள் மேலே மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட டிசைன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபெவர் மாடலில் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இந்த நாணயங்களை வந்து நிறைய நபர்கள் இன்றளவும் விரும்புகிறாங்கன்னே வந்து சொல்லலாம்.
அதனால நாணய கண்காட்சி போன்ற கண்காட்சிகளில் முதல்ல வந்து விற்பனை ஆகக்கூடிய நாணயங்கள் வரிசையில் இந்த 3 நாணயங்களும் பெரிய லெவலில் இடம் பிடித்திருக்கணும்னு வந்து சொல்லலாம். இது போக கிட்டத்தட்ட 50 நாணயங்கள் இந்த வரிசையில் வந்து இருக்குங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் வீடியோ வெளியிடலான்னு இருக்கேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சீக்கிரமாக வெளியிட பார்க்குறேன். இந்த காணொலியை பற்றி வேறு ஏதாவது தகவல்கள் இருந்தாலோ நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணலாம். ஹாபி தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடி உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.